Audio Jungle. Audio Jungle.
நீரிழிவு நோய் என்றால் என்ன? அது ஏன் ஏற்படுகிறது?
நீரிழிவு நோய் இன்னைக்கு வீட்டுக்கு வீடு எல்லாரையும் ஒருத்தர் விடாம தாக்கியிருக்கு, தாக்கிடுமோன்ற பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த நீரிழிவு நோய் வந்து முன்ன இருந்த நம்ம முன்னோர்கள் காலத்தில் ஒரு வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் வரும், மற்றவங்கெல்லாம் வந்து நீரிழிவு நோய் வராது, சர்க்கரை வியாதின்னு சொல்லுவாங்க. அதாவது சர்க்கரை வியாதி, நீரிழிவுன்றது நல்ல ஒரு அழகான தமிழ் சொல், சர்க்கரை வியாதின்னு பலராலும் பேசப்படுற சொல்லு, டயபிட்டிஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லப்படுறது. இந்த சர்க்கரை வியாதின்னு பேசுவோம், ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்குது. இந்த சர்க்கரை வியாதின்றது இன்னைக்கு சர்வசாதாரணமாக எல்லாருக்கும் வீட்டில் ஒருத்தருக்கோ இல்லை ரெண்டு பேருக்கோன்ற மாதிரி அவரேஜாக பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் எல்லாரையும் ஆட்கொண்டிருக்கு. இந்த சர்க்கரை வியாதின்னா என்ன, அது ஏன் வருது, இதுதான் நீங்கள் கேட்ட கேள்வி. சர்க்கரை வியாதி இந்த காலத்தில் ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்குது, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா ஏன் வருதுன்றது அதுக்கு முன்னே இருந்திருக்கு, அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். இந்த காலத்தில் ஏன் அதிகமாக இருந்திருக்கு வருது அப்படின்றதும் சொல்கிறேன் இந்த வீடியோவில். அதாவது ஒரு நாம் வந்து ஒரு சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டுலேருந்து சக்தி தயாரிக்கப்படுகிறது, அது குளுக்கோஸாக மாற்றப்பட்டு அந்த குளுக்கோஸ் வந்து ஒவ்வொரு செல்லுகளுக்கும் நமது உடம்புல வந்து கோடிக்கணக்கான செல்லெல்லாம் இருக்குது. அந்த செல்லுக்கெல்லாம் வந்து உணவாக வந்து இந்த குளுக்கோஸ் தான் உட்கொள்ளப்பட்டு ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. இப்படி வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறபோது அந்த தயாரிப்புலேருந்து வெளிவர்ற அவுட்புட்டான குளுக்கோஸ் வந்து நல்ல குளுக்கோஸ், கெட்ட குளுக்கோஸ், அதாவது தரம் அதிகமான குளுக்கோஸ், தரம் குறைந்த குளுக்கோஸ். உதாரணமாக வந்து ஒரு குறிப்பிட்ட பிராண்டினுடைய சர்க்கரை வந்து கொஞ்சமாக போட்டாவே இனிப்பு வரும். ஒரு அதுக்கு அடுத்து வேற இன்னொரு குறிப்பிட்ட பிராண்டு எடுத்துக்கிட்டோம்னா அது எவ்வளோ அதை விட அதிகமாக போட்டால் தான் இனிப்பு உரைக்கும். உப்பும் அதே மாதிரி தான் நமது பொருள் வடிவில் நான் சொல்கிறது. இது ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க ஃபில்டர் பண்ணிட்டு குவாலிட்டியானது மட்டும் தனியாக எடுத்து பேக் பண்ணி கொடுக்கும்போது ப்ரைஸ் கொஞ்சம் கூட இருக்கும், வாங்குவாங்க. ஏன்னா என்னுடைய ப்ராடக்ட் வந்து கொஞ்சமாக போட்டாவே உங்களுக்கானதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நம்ம உடம்புல கிடைக்கப்பட்ட சத்துலேருந்து அது குறிப்பிட்ட பகுதியை பிரித்து எடுத்து நல்ல குவாலிட்டி, பியூர் குவாலிட்டி குளுக்கோஸ் தனியாகவும் அதை விட தரம் குறைந்த குளுக்கோஸை தனியாகவும் எடுத்துடும். இப்படி தனியாக எடுக்கப்பட்ட குளுக்கோஸ் வந்து இன்சுலின் சுரக்கிறதுக்காக அது கிட்ட போகும்போது அது வந்து இது நீ தரம் குறைந்த குளுக்கோஸ், இது வந்து அந்த கோடிக்கணக்கான செல்லுகளுக்குள்ள உள்ள போய் பிரயோகிக்கப்பட்டால் அந்த செல்லுகள் வந்து அதனுடைய உடல்நிலையை பாதிக்கப்படும் அப்படின்றதுக்காக நமது கணையமானது சென்சார் உபயோகப்படுத்தி அதை தொட்டு பார்க்கும்போது இது தரம் குறைந்த குளுக்கோஸ், அதுக்கு நான் வந்து அனுமதி கொடுக்க மாட்டேன். அனுமதி கொடுக்க மாட்டேன்னா எப்படி? இப்போ நம்ம இன்சுலின் சுரப்பு சுரக்கலைன்னா இந்த செல்லுல வந்து அந்த குளுக்கோஸை எடுத்துக்காது. அப்போ இது வந்து குறைந்த இன்சுலின் சுரந்ததுன்னா அந்த தரம் அதிகமான குளுக்கோஸ் மட்டும் உடம்புக்கு உள்ள செலுத்தப்படும் போது ஏற்கனவே நம்மளுடைய படைப்புல மிக அழகாக ரொம்ப ஒரு பிரத்யேகமான ஒரு முறையா இதை கடவுள் அமைச்சிருக்கிறார். ஏன் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு செல்லும் எப்போதும் நீண்ட நாள் ஆரோக்கியத்துடன் கூடி அழகான முறையில் இயங்க வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக இது மாதிரி படைக்கப்பட்டிருக்குது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம நீங்க சொல்றீங்க அது அந்த அளவுக்கு எங்களுக்கு புரியல, இல்லை இதை புரிஞ்சுக்கிட்டா எங்களுக்கு அந்த பயமே போயிடும் சர்க்கரை வியாதி பத்தி அப்படின்லாம் நிறைய விஷயம் இருக்கு இதுல. நீங்க உங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சுன்னா கண்டிப்பா நீங்க தெளிவடைஞ்சிடுவீங்க சர்க்கரை வியாதி பத்தி. இன்னைக்கு நாம வந்து ஒரு நிறுவனம் நடத்துறோம். இந்த நிறுவனம் நடத்தப்படும் போது அதில் வந்து ஒரு 2000 பேர் வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. மிகப்பெரிய கம்பெனியாவே நம்ம உடம்ப பார்ப்போம். அந்த 2000 பேர் வேலை செய்யறதுல எல்லாரும் வந்து ஒரு ப்ராடக்டை தயார் பண்றாங்க. இந்த ப்ராடக்ட் தயாரிக்கப்படும் போது அந்த ப்ராடக்ட் வந்து ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்டி ஒவ்வொரு ப்ராசஸில் ஒவ்வொரு அசம்பிள் செய்யப்பட்டு வருது, ஒவ்வொரு பார்ட்டும். இப்படி செய்யப்பட்டு வரும்போது கடைசியாக வந்து அவுட்புட் வந்து வெளியில் வர்றப்போ குவாலிட்டி செக்கிங்னு ஒன்று இருக்கும். அந்த குவாலிட்டி இன்ஸ்பெக்ஷனில் அதை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிச்சாதான் டெஸ்பேச்சுக்கு போகும். அப்போ தான் அதுக்கு வந்து விற்கிறதுக்கு தகுதியானது, இன்னொருத்தர் உபயோகப்படுத்த தகுதியானதுன்னு ஒரு நல்ல கம்பெனியினுடைய வடிவமைப்புன்னு நான் சொல்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த ப்ராசஸில் அசம்பிளிங் செக்ஷன்லேயோ மேனுஃபேக்சரிங் செக்ஷன்லேயோ டிஃபெக்ட் ஆனதை உள்ளே தள்ளிட்டு அது வந்து குவாலிட்டி இன்ஸ்பெக்ஷன் செக்ஷனில் வரும்போது அவர் அதை ரிஜெக்ட் பண்ண பார்க்கும்போது கூட வேலை செய்கிற ஆள் வந்து விட்டுடு, இதெல்லாம் பார்க்காத கொஞ்சம் அப்படின் போது அதெல்லாம் முடியாது, நான் வந்து எனக்கிட்ட கட்டளைப்படி தான் நான் இயங்குவேன். ஏன்னா நான் வந்து என்னுடைய இந்த கம்பெனியினுடைய எம்டிக்கு ரொம்ப விசுவாசமாக என்னை பார்த்துக்கிறாரு, நான் அவருக்கு விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்படி சொல்லும்போது அதெல்லாம் முடியாது, நீ வந்து கையெழுத்து போட்டு தான் ஆகணும், இது உள்ள ஓகே பண்ணு அப்படின்னு சொல்றது வந்து எப்படின்னா தரம் குறைந்திருந்தாலும் ஓகே பண்ணு அப்படின்னு சொல்ற அழுத்தி சொல்றது. இதை தான் இன்னைக்கு நம்ம வேற வைத்தியன்ற பேர்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இன்சுலின் நமக்கு சுரக்கலனாலும் நாம கொடுப்போம், நாம சுரக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வழி பண்ணோம்னா ஏன் சுரக்கலன்ற கேள்வி வந்து அங்கே இல்லாம போயிடுது. ஏன் வந்து இது வந்து கையெழுத்து போட மாட்டேன்றன்னு அவர் கேட்காம அந்த எம்டி வந்து நேராக வந்து இந்த நான் காசு கொடுக்குறேன் தள்ளி விடுன்னு சொன்னா பாரு, அவன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இவர் வேணுமுன்னே கையெழுத்து போட மாட்டேன்றான்னு சொன்னால் நேரடியாக உடனடியாக ஒன்று அவரை வேலை நீக்கம் செய்தாருன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தானா, 20 வருஷமாக ஒரு கம்பெனியில் வேலை செஞ்ச ஒரு ஊழியர் விசுவாசமாக இல்லாமல் 20 வருஷமாக வேலை செய்ய முடியாது. அந்த 20 வருஷமாக ஒரு வேலை செஞ்ச ஊழியரை உடனடியாக பணி நீக்கமோ இல்லை விசாரணையின்றி பணியிடை நீக்கமோ செய்யப்பட்டால் அப்போது அந்த பணியாளர் மீது குற்றமா இல்லை அந்த எம்டி வந்து சரியா வந்து அவரை விசாரிக்கலன்றது அர்த்தமா அப்படின்றத நாம் சிந்திச்சு பார்த்தோம்னா இந்த சர்க்கரை வியாதிக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இன்சுலின் சுரப்பு திடீர்னு நம்ம குழந்தையிலிருந்தே படைக்கப்பட்டு கணையம்ன்ற உறுப்பானது நல்லபடியாக சுரந்துட்டு இருக்கிறது. ஒரு 35 வயதுலையோ 40 வயதுலையோ 60 வயதுலையோ நமக்கு திடீர்னு அதனுடைய வேலையில் குறைபாடோடவோ இல்லை வேலையை நிறுத்தம் செய்துறான்னா அதுக்கு என்ன கஷ்டம், எதனால அப்படின்னு நம்ம அந்த எம்டி மாதிரி விசாரிக்காம அதை எடுத்து போடுறதோ இல்லை கணையத்துக்கு பதிலாக வந்து நான் ஒரு இன்சுலின் தனியாக வெளியிலேருந்து செலுத்துறதோ இல்லை இன்சுலின் சுரப்பு அதிகப்படுத்துகிற மாதிரி வகையான மருந்துகளை உபயோகிக்கிறதோ, இந்த நான் சொன்ன இந்த ஃபேக்ட்ரிக்கும் இதுக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், நல்லா உங்களுக்கு புரியும். இது மாதிரி தான் நம்ம உடம்புல இன்னைக்கு நம்ம உடம்புல இருக்கிற டைஜஷன், அதாவது சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து பிரிகிற குளுக்கோஸு தரம் மிக்கதாக இருந்து வெளியில் நன்றாக ஜீரணிக்கப்பட்டு வெளியில் வந்ததுன்னா கட்டாயமாக இன்சுலின் சுரக்கும். அப்படி இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நம்ம வாழ்க்கை சூழலில் அவசர வாழ்க்கை முறையை நம்ம பின்பற்றிட்டு இருக்கிறோம். அந்த அவசர வாழ்க்கை முறையில் வேக வேகமாக சாப்பிட்றன்ற பேரில் விழுங்கிட்டு ஓடுறதும், கிடைச்சது உள்ள தள்ளுறதும், வேலை வேலை பணம் பணம் இப்படியே போயிட்டதுனால நம்மளுடைய உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் தரம் குறைந்து வரதுனால இன்சுலின் சுரப்பு கம்மியாக சுரக்குது. அப்படி சுரக்கிறதுனால நமக்கு வந்து சக்தி கிடைக்க பெறாம, முழு சக்தி கிடைக்க பெறாம திருப்தி அடையாததுனால கண்ட கண்ட சைட் டிஷ்களை அப்பப்போ உள்ள தள்ளிட்டு இருக்கிறோம். இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா உடம்பு நான் கேட்டது முழுமையா கொடுக்காத அப்பப்போ குறை குறையா கொடுக்கறதுனால இன்சுலின் சுரப்பும் ஏடாகுடமா சுரக்க ஆரம்பிக்குது. இப்படி சுரக்கிறது வந்து அந்த கெட்ட குளுக்கோஸ் ரத்தத்தில் சுற்றி வரப்பட்டு அதை நம்ம டெஸ்ட் செய்தோம்னா ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு அதிகமாக காமிக்கும். அந்த குளுக்கோஸினுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கும்போது யூரின் வழியாக நமது உடம்பானது இயற்கையாகவே அதை வெளியேற்ற முயற்சிக்கும். அதிகமாக யூரின் போகும். ஏன்னா அந்த யூரின்ல அதிகமான குளுக்கோஸ் வெளியில் வரும். அதை நம்ம தவறுன்ற முறையில் அதை தீர்மானித்து உள்ள மருந்துகள் மூலமாக உள்ள திருப்பி அனுப்பும்போது இப்போதான் உங்களுக்குள்ள சர்க்கரை வியாதி என்றது நிரந்தரமாக்கப்படுகிறது. இது மூலயமா நீங்கள் இதுக்கப்புறமா நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் மீண்டும் மீண்டும் கணையத்தில் இன்சுலின் சுரப்பில் முறைகேடாக தான் அந்த இன்சுலின் சுரப்பானது சுரக்க முற்படும். அப்படி சுரக்கப்படும் போது நாள்பட வருடக்கணக்கில் தொடரும் போது இது நிரந்தரமான சர்க்கரை வியாதி என்ற ஒரு இது வந்து நம்ம உடம்புல கூடிக்கொள்ள ஆரம்பிக்குது.
டயாபட்டிஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நீரிழிவு நோயை உருவாக்குற காரணிகள் என்னென்ன?
டயபிட்டிஸ் என்ற சர்க்கரை வியாதியை வந்து உருவாக்குற காரணிகள் அப்படின்றத நம்ம என்னுடைய வீடியோவில் உடல் பருமன் வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதில் என்ன சொன்னோமோ அதே தான் இந்த காரணிகள்னு வரும்போது குறிப்பிட்ட காரணிகள்னு கிடையவே கிடையாது. சர்க்கரை வியாதி உருவாக்குற காரணிகள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. சர்க்கரை வியாதியே நாம தான் உருவாக்குறோம். சர்க்கரை வியாதி உருவாக்கல காரணிகள் எதுவும் சர்க்கரை வியாதி உருவாக்காது. நாம தான் காரணி. சர்க்கரை வியாதிக்கான காரணி தானே தவிர காரணிகள் கிடையாது. காரணி யாருன்னா நாம தான். நாம தான் சர்க்கரை வியாதி உருவாக்குறோம். எப்படி அப்படின்னு சொன்னால், ஒரு பொருளை நம்ம கிட்ட ஒரு உதாரணமாக ரொம்ப அழகான முறையில் எளிமையாக புரியணும்னா, ஒரு பைக் இருக்குது. அந்த பைக்கில் வந்து பெட்ரோல் ஊற்றுறோம். பெட்ரோல்ன்றது எரிபொருள். அந்த எரிபொருளை உள்ளே ஊற்றும் போது அது என்ன பண்ணுது, எரிக்கப்படணும். அந்த எரிக்கப்பட்டு அழுத்தப்படும். எரிக்கப்பட்டு அதனுடைய சுற்றும் ஆற்றலாக உருவாக்கப்படுது. இந்த எரிக்கப்படும் போது அதுலேருந்து வந்து முழு பெட்ரோலும் நல்ல முறையில் எரிக்கப்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல வந்து புகை, அதாவது வெளியேறும் கழிவு வந்து கம்மியாக வரும். புகைன்றது ரொம்ப கம்மியாக வந்துடும். மற்றதெல்லாம் ஃபுல்லாகவே ஆற்றலை பிரயோகிக்க உருவாக்கப்பட்டுடும் அந்த பெட்ரோல். அந்த எரிக்கப்படுறது வந்து கம்மியாச்சுன்னா, அதாவது இன்ஜினில் குறைபாடோடவோ ரொம்ப நாள்பட்டு இன்ஜின் வந்து ஓடுறதுல தேய்மானத்தில் ரொம்ப வீக்காக இருந்தாவோ எரிக்கப்படுறதுல பாதி எரிக்கப்பட்டு பாதி வந்து ரொம்ப தரம் குறைந்த வகையில் எரிக்கப்படும் போது புகை அதிகமாக வரும், ஆற்றல் கம்மியாக போகும். இப்போ இந்த மாதிரி வரும்போது அப்போ என்ன பண்ணுதுன்னா, இந்த சரியாக எரிக்கப்படாத பெட்ரோலை உள்ளே தள்ள முடியாது. அதனால எப்படியாவது ஒரு வழியில் வெளியேற்ற ஆகணும். உள்ளே போச்சுன்னா இன்ஜின் இயக்கம் நின்றுடும். நல்லா எரிக்கப்பட்டதானே ஆற்றல் நல்லா போகும், அதுதானே நல்லபடியாக வண்டி வேகத்துக்கு கூட்டம். சரியாக எரிக்கப்படாத ஒரு அந்த ஆற்றல் வந்து கம்மியான ஒரு ஃபியூலை வந்து வண்டி உள்ளே வச்சுக்காது. அப்போ அது வெளித்தள்ளியே ஆகணும். அந்த வெளித்தள்ளுறது தான் வந்து புகையாக வெளியேற்றப்படுது. இப்படி அதை வெளியேற்றப்படுற புகையை ஏன் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம உள்ள தள்ளணுமானா என்ன ஆகும், இன்ஜின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். ஆற்றல் குறைவான எரிபொருள் வந்து சரியாக எரிக்கப்படாத நிலையில உள்ள போச்சுன்னா இன்ஜினுடைய ஆயிலை குறைச்சிடும். இதுதான் கான்செப்ட். அதே மாதிரி நம்ம உடம்புல அந்த ஆற்றல் எரிபொருள்ன்றது வந்து உணவு. அது எந்த உணவானா இருக்கட்டும், அந்த உணவு சரியா எரிச்சிட்டு நல்லபடியாக ஆயிட்டு குறைந்த கழிவோட உடம்புல வெளியேறுச்சுன்னா ஆற்றல் முழுமையாக உபயோகப்படுத்தப்பட்டு நம்ம உடம்பால, நம்ம உடம்பு தான் இன்ஜின். இப்போ இந்த இன்ஜினுடைய ஆயில் நல்லா கூடும். அதை விட்டுட்டு அந்த கழிவும் சேர்த்து உள்ள பரவாயில்ல கொஞ்சம் கொஞ்சம் சரியாக எரிக்கப்படனால உள்ள தள்ளணும் அப்படின்னு தள்ளிட்டீங்கன்னா இந்த இன்ஜின் வந்து லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும், இயங்கும் திறனும் கம்மியாகும். அதுதான் நம்ம ஏன்னா ஒரே அடி இன்ஜின் வந்து போயிடாது, ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் ஆற்றல் இருக்குது. ஆனால் இன்ஜினுடைய ஆயில் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனுடைய ஒவ்வொரு செக்டாரும் அதனுடைய திறன்லேருந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ அந்த மாதிரி வரும்போது இப்போ நாம் என்ன பண்ணுறோம், ஏன் இந்த மாதிரி அப்போது இந்த காலத்தில் மட்டும் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா உணவு தான், எந்த உணவுனாலும் சாப்பிட்டா பரவாயில்ல, ஆனால் காரணி நாம் தான் சொன்னேன். அப்போ காரணின்னா அந்த காலத்தில் காரணி அவங்க இல்லவே இல்லையா அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா நல்ல டைஜஷன் ஆகிற அளவுக்கு தான் அவங்க உணவு எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு எந்தெந்த உணவுலாம் அப்போல்லாம் லிஸ்ட்லாம் கிடையாது, அவங்க எதுனாலும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, கிடைச்சது சாப்பிட்டாங்க அவங்க. அதனால அந்த கிடைச்சது சாப்பிட்ட உணவை நல்லா அழகான முறையில் சாப்பிட்டாங்க. அதனால அது நன்றாக எரிக்கப்பட்டு ஆற்றலை கொடுத்துட்டு மீதி கழிவாக அவங்களுக்கு வெளியே போயிடுச்சு. அவங்க ஒழுங்கான விதியை பின்பற்றி பொறுமையுடன் கூடிய ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இன்னைக்கு நாம ஒரு விதியும் பின்பற்றாம அப்பொறுமைன்றதே சொல்லில் கூட நம்ம பிரயோகித்து வாயில பேசுற அளவுக்கு கூட பொறுமை கிடையாது. கேட்கறதுக்கு பொறுமை அப்படின்னா பொறுமை என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதற்றம் அடைகிறோம். ஏன்னா பொறுமைன்ற ஒரு சொல்லு கேட்கிற அளவுக்கு கூட நம்ம கிட்ட பொறுமை கிடையாது. அதனால என்ன ஆகுதுன்னா இந்த காலத்துல அவசரம் அப்படின்ற ஒரே ஒரு சொல்லு தான் நம்ம முதலீடா வச்சு நம்ம வாழ்க்கையே ஆரம்பிக்கிறோம். குழந்தையிலேருந்து ஆரம்பிக்குது அவசரம். எல்கேஜி, யூகேஜி, எல்கேஜி இதில் சேர்க்கறதுலேருந்து நம்மளுடைய காலம் என்ன ஆகுது, அவசரம் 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 அவசரம்னு போயிட்டு படிப்பை பிடிக்கிறதுல, பெரிய படிப்பு பிடிக்கிறதுல, அந்த படிப்பு பிடிச்சிட்டு வேலையை பிடிக்கிறதுல, வேலையை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பொண்ணு பிடிக்கிறதுல, எல்லாமே வந்து எனக்கு நல்ல பொண்ணு, எனக்கு நல்ல பையன், இது தேர்ந்தெடுக்கிறதுலையும் போட்டி. அந்த போட்டியிலையும் அதுக்கடுத்து என்னன்னா வசதி வாய்ப்புகள், நான் பக்கத்து வீட்டுக்காரை விட நான் இன்னும் கொஞ்சம் வசதி வாய்ப்பாக இருக்கணும், இந்த ஊரில் நான் அதை விட வசதி வாய்ப்பு இல்லை, இப்படி போட்டி எல்லாமே அவசரத்துலயே போயிட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கைன்றது வந்து அவசரத்தை மேலே வச்சு நம்ம வீடு கட்டின அஸ்திவாரம் மாதிரி அந்த வாழ்க்கைன்ற அவசரத்தை மேலே வாழ்க்கையை அஸ்திவாரமாக வச்சு ஆரம்பிக்கிறதுனால அது என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா அந்த இன்ஜின் எப்படி ஆயில் திறன் குறையணுமோ அதே மாதிரி நம்மளுடைய உடம்புடைய உறுப்புகள் வேலை செய்யும் திறன் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா ஆற்றல் குறைவான குளுக்கோஸ், சரியாக எரிக்கப்படாத குளுக்கோஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ள நம்ம திணிச்சோம்னா கட்டாயமாக உறுப்புகள் பாதிக்கப்பட்டு வரும். அதனால இந்த இப்போ நான் பஜ்ஜி போண்டா சாப்பிட்றேன் அது கெடுதலா, அதனால சர்க்கரை வியாதி வருமா அப்படின்னா கிடையாது. இட்லி சாப்பிட்றேன் சர்க்கரை வியாதி வருமா? கிடையாது. அரிசி உணவு எடுத்துக்கிறேன் சர்க்கரை வியாதி வருமா? வராது. இதெல்லாம் எப்போ வரும் உங்களுக்குள்ள ஒரு சர்க்கரை வியாதி உருவாக்கணும்னா குளுக்கோஸ்னுடைய தன்மை நீங்கள் எரிக்கிறீங்க பாருங்க, அரிசி உணவு எடுத்துக்கிட்டு அது நல்லா டைஜஷன் ஆகிட்டு குளுக்கோஸ் வெளிப்பாடு வந்து 80% 90% நல்ல குளுக்கோஸ் உங்களுக்குள்ள அந்த வேலையில வெளிப்பட்டுச்சுன்னா ஆற்றலாக மாறும். ஆற்றலுக்கு உருவம் கிடையாதுன்னு பார்த்தோம். அதனால அது நல்லபடியாக செல்லுகளுக்குள்ளே போயிட்டு ஆர்வமாக எடுத்துக்கிட்டு இயங்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய இயங்கும் திறன் அதிகமாகிட்டே இருக்க இருக்க சர்க்கரை வியாதி நம்மளை ஒரு நாளும் அண்டாது. அதனால நம்ம காரணியாக நாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டே போதும் இந்த சர்க்கரை வியாதியிலேருந்து நம்ம மீண்டுடலாம்.
நீரிழிவு நோயை இயற்கை முறையில் குணப்படுத்த முடியுமா?
சர்க்கரை வியாதி வந்துட்ட நிலையில இங்கேருந்து வந்து நான் இயற்கையாக வைத்திய முறை, அதாவது இயற்கையாகவே நான் எந்த மருந்தும் எடுத்துக்காம சர்க்கரை வியாதியிலேருந்து மீள முடியுமான்னு கேட்குறீங்க.
வந்துட்ட நிலையில ஆ.
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நான் பார்த்து நிறைய பேர் பார்த்துருக்குறேன். என்னுடைய ஆலோசனை பேரில் 500 600 அந்த மாதிரி சர்க்கரை அளவு எட்டி இருக்கிறவங்களும் கேட்குறாங்க. அந்த மாதிரி இதில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க சொன்னது உங்ககிட்ட நம்ம இந்த வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். அதாவது கோடிக்கணக்கான செல்லு நம்ம உடம்புல இருக்குது. இந்த கோடிக்கணக்கான செல்லுலேயும் நாள் பட அவங்களுடைய வயசும் இருக்குது. இதில் நீங்கள் கேட்குற கேள்வியில் அவங்க வயசு என்ன, அவங்களுடைய சர்க்கரை அளவு என்ன, இப்போ இருக்கிற அளவு என்ன, இதெல்லாம் பொறுத்து குணமாகிற தன்மை எவ்வளோ நாளில் அப்படின்றது இருக்குது. நிரந்தரமாக குணமாகும்னா கண்டிப்பாக குணமாகும். முதல்ல அது சொல்லிடுறேன். ஏன்னா இயற்கை வழியில் குணம் இருக்குதான்னா கண்டிப்பாக குணம் அடையும். நாம் அந்த குணத்தை அடைஞ்சிட்டா கண்டிப்பாக குணம் அடையும். அந்த குணம் என்னன்னா பொறுமைன்னு நான் சொன்னேன்ல, இந்த பொறுமைன்ற குணத்தை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சர்க்கரை வியாதியிலேருந்து மீண்டு விடலாம் இயற்கை முறையில், இயற்கை வழியில். சரி, எப்போ எனக்கு வந்து எவ்வளோ நல்ல குணமாகும், நான் என்ன பத்தியத்தை மேற்கொள்ளணுமா இல்லை மருந்துகள் இயற்கை மருந்துகளை எடுத்துக்கிட்டுமா அப்படின்ற கேள்விக்கு அவங்க உடல்வாகு, வயது, அவங்களுடைய உள்ள சம்பாதிச்சிருப்பாங்கல்ல கெட்ட குளுக்கோஸ்லாம் இந்த கோடிக்கணக்கான செல்ல உள்ளே போய் தேங்கி இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும். அது கண்ணில் தேங்கி இருக்கலாம், காதில் தேங்கி இருக்கலாம், ஒவ்வொரு உறுப்புகளில் போய் தேங்கி இருக்கலாம், கல்லீரல் இருக்கலாம், எந்த இடத்துல எல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அது எங்கெங்கே இருக்கோ அந்தந்த உறுப்பு குறைபாடு அவங்க உணர முடியும். இப்போ கண் பார்வை குறைஞ்சிக்கின்னு வருது, எனக்கு காது சரியாக கேட்கல, இல்லை ஒரு செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்குது, இப்படிலாம் அவங்களுக்குள்ள அவங்க ஃபீல் பண்ணலாம் சர்க்கரை வியாதி வந்த பின்னாடி. அப்போ அங்கங்கே அந்தந்த உறுப்புகளில் வந்து கெட்ட குளுக்கோஸ் உள்ள தேங்கி இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் இருக்குன்னா முடி உதிருது சர்க்கரை வியாதி வந்த பின்னாடி எனக்கு அப்படின்னு சொன்னால் அந்த தலையில் இருக்கிற கெட்ட குளுக்கோஸ் அந்த பகுதியில் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் கேட்குறீங்க நான் இதுலேருந்து குணமடையணும் அப்படின்னு சொல்லும்போது நாம் அதுக்கடுத்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற முறையில் நீங்கள் இருக்கும்போது இயற்கை வழியில் அதெல்லாம் உள்ளுக்கு கெட்டது ஏற்கனவே இருந்ததுன்றதெல்லாம் நம்ம விளக்கி சொல்லிட்டு நல்லது நமக்கு ஏற்படுத்தக்கூடியது உணவாக எடுத்துக்க சொல்ல போகிறோம். அப்படி எடுத்துக்கிட்டு வர நிலையில இந்த ஏற்கனவே சம்பாதிச்சிங்கல்ல கெட்ட குளுக்கோஸ், அந்த கெட்ட குளுக்கோஸ் நம்ம உடம்பு விட்டு வெளியேற்றப்படுவதற்கு நாட்கள் பிடிக்கும். அது எவ்வளோ நாளுன்றது வந்து நம்ம நடந்துக்கிற வாழ்க்கை முறையில் ஃபாலோ பண்ணுறதும், ஸ்ட்ரிக்டாக இருப்பேன், இல்லை ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணுவேன், இல்லை அப்பப்போ ஃபாலோ பண்ணுவேன், இந்த கேட்டகரிலாம் இருக்குது. நான் ஸ்ட்ரிக்டாக வந்து நான் நல்லா படிப்பேன், நான் வந்து அந்த இலக்கை அடைஞ்சே தீருவேன்றவன் சீக்கிரம் அடைவான். அப்பப்போ ஓரளவுக்கு படிக்கிறேன் அப்படின்றவன் பாதி நாளில் அடைவான். இன்னொருத்தன் எப்போ ஒரு முறை படிக்கிறேன்றவன் அவன் அடையத்து சொல்லவே தேவையில்லை. இதுதான் இந்த வைத்திய முறையிலையும் அதே இலக்கு அடையணும்னா ஸ்ட்ரிக்டாக நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த கோடிக்கணக்கான செல்லுல இருந்து சம்பாதிச்ச கெட்ட குளுக்கோஸ் வெளியேற்றப்படுவது ஒவ்வொரு நாளும் எப்பெல்லாம் ஓய்வு கிடைக்குதோ அது வெளியேறியே தீரும் அந்த குளுக்கோஸ். இப்படி அது வெளியேறி வெளியேற நல்ல குளுக்கோஸ் உள்ள போய் ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க கணையம் தன்னுடைய பழைய நிலைக்கு திரும்பும், மீண்டும் கண்டிப்பா திரும்பும். எப்போ தளர்வடைஞ்சு போச்சோ, தசைகள்லாம் தளர்வடைஞ்சு போச்சோ, இப்போ திரும்ப அதுக்கு ஓய்வு கொடுக்குற வகையில பியூர் குளுக்கோஸ் கொடுக்குற வகையான ரெடிமேடா பியூர் குளுக்கோஸ் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி உணவுகளை நாம் உடம்புக்கு உள் செலுத்துறோம். அப்படி செலுத்தும் போது கணையம் ஓய்வுக்கு நிறைய நேரம் ஓய்வு கிடைக்கும் போது அது தசை மீண்டும் புத்துயிர் பெற்று பழையபடி இயங்க ஆரம்பிக்கும். இதுக்கடுத்து நாம் கொடுக்க வேண்டியது நல்ல வகையான பொறுமையா சாப்பிட்டு ஒரு நல்ல உணவுகளை பொறுமையா சாப்பிட்டு நல்ல குளுக்கோஸ் மட்டுமே, நான் சொன்ன பார்த்தோம்ல போன கேள்வியில, நல்ல குளுக்கோஸை நான் உற்பத்தி பண்ற நிலைமைக்கு நான் தகுதி ஆயிட்டேன்னா கணையம் ஆட்டோமேட்டிக்காக சிறப்பான முறையில் ரொம்ப சந்தோஷத்தோட இன்சுலின் சுரக்கும். இன்சுலின் சுரந்தனா செல்லுகளுக்கு எடுத்துட்டு போகும். அப்போ அங்கே போகும்போது ஏற்கனவே இருக்கிற கெட்ட குளுக்கோஸ் வெளியில வந்துடணும். அந்த வந்துடுறதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம்னா பொறுமையை கடைபிடிச்சி கரெக்டாக ஒவ்வொரு வாழ்க்கை முறையிலையும் அந்த விதிகளை பின்பற்றி அழகான முறையில் ஓய்வும் கொடுத்து ஜீரண உறுப்புகளுக்கு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து இந்த கெட்ட குளுக்கோஸ் நீக்கப்பட்டு இது வந்துடும். இதுக்கு ஒரு கால அவகாசம் இருக்குது கண்டிப்பாக. ஒவ்வொருத்தர் பொறுத்தவரை ஒருத்தருக்கு 5 வருஷத்துல மாறலாம், ஒருத்தருக்கு 10 வருஷத்துல மாறலாம், ஒருத்தருக்கு ஒரே வருஷத்துலயும் மாறலாம். ஆனால் கண்டிப்பாக குணம் கிடைக்கும். இயற்கை முறையில் கண்டிப்பாக வந்து இதுக்கான தீர்வு அழகான முறையில் நீங்கள் பின்பற்றிக்கிட்டு வரும்போது பொறுமை, அடுத்தது விதி பின்பற்றுறது, அதாவது இயற்கை நமக்கு வகுத்த விதியை பின்பற்றுறது, இவ்வளோதான். இது மட்டும். இது கொஞ்சம் டீப் சப்ஜெக்ட், நான் உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். இன்னும் மேலும் மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களை டீப்பாக பார்ப்போம். டயபிட்டிஸ்
இன்சுலின் உபயோகிப்பவர்களும் இயற்கை வழிக்கு மாற நினைத்தால் அவர்களுக்கு தீர்வு உள்ளதா?
இல்லை, இப்போது நீங்கள் இன்சுலின் உபயோகித்துக்கிட்டு இருக்கிற நிலைக்கு வந்துட்டாரு. அவர் வந்து இயற்கை வழியை பின்பற்றி நான் வந்து மீண்டும் அந்த பழைய நிலைக்கு திரும்ப முடியுமா அப்படின்னு சொன்னால், நான் முன்ன கேள்விக்கு சொன்னது தான். எல்லா நிலையிலிருந்தும் நான் வந்து இயற்கைன்னா நாம் படைக்கப்பட்ட நிலை, நாம் வாழ்க்கையில கடைசி வரையும் பின்பற்ற வேண்டிய விதி எல்லாமே இயற்கை நமக்கு சொல்லி கொடுத்தபடி இயங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த நாளும் ஒரு குறையும் வராதுன்றதுதான் நமது முன்னோர்கள் பின்பற்றி வாழ்ந்து காட்டிய முறை. அந்த விதிகளை பின்பற்றிய வழியில எந்த மனுஷன் பயணிக்கிறானோ அவனுக்கு கண்டிப்பா எந்த நோயும் எந்த வேதனையும் நிரந்தரமாக்கப்பட்டது கிடையாதுன்றது அவங்க நிரூபித்து காட்டி வாழ்ந்து நம் கண் முன்னே நம் தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னர் சென்றவர்கள் எல்லாரும் வந்து வாழ்ந்து காட்டி சென்று இருக்கிறார்கள். அவங்கள மாதிரி வழியில நான் வழி தவறிட்டேன், திரும்ப இந்த வழிக்கு வந்துட்டு நான் ஊர் போய் சேர முடியுமா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சேர முடியும். அதாவது நமது ஊர் வந்து இப்போ நம்ம சென்னை இருக்குது, அந்த சென்னைக்கு போகிற வழி நான் என்ன பண்ணுறேன், விழுப்புரம் பக்கம் போயிடுறேன், மாறி போயிடுறேன். எல்லாரும் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் அதெல்லாம் கிடையாது, நான் இப்படி தான் போகணும்னு அடம் பிடிச்சி எனக்கு ஒரு கற்பனையிலையோ இல்லை என்னுடைய விதண்டாவாத பிடிவாத குணத்தாலே நான் விழுப்புரம் போயிடுறேன். விழுப்புரம் போயிட்டு பின்னாடி நான் சென்னை வர முடியுமான்னா தாராளமாக வர முடியும். ஆனால் காலம் வந்து உங்களுக்கு விரயமாக்கப்பட்டுடும். இருந்தாலும் அது பரவாயில்ல, இழந்துட்ட காலம் இழந்துட்டேன், இனிமேல்ட்டாவது நான் சீக்கிரமாக சென்னை போகணும்னு சொன்னால் கண்டிப்பாக வழி இருக்குது. அது வந்து இயற்கை வழியில் பின்பற்றும் போது இப்போ நீங்கள் எப்படி விழுப்புரத்துக்கு போய் சென்னை வரணும்னா ரொம்ப கஷ்டத்தை அடைஞ்சிட்டு விழுப்புரத்துலேருந்து சென்னை வர்றீங்க, இப்படியே நேரம் வந்தால் ஈஸியாக வர்றீங்க, இவ்வளோதான் விஷயம். அதனால இப்போ நான் வந்து எவ்வளோ அளவுக்கு நீங்கள் இன்சுலின் ஒரு 20 ml போடலாம், 40 ml போடலாம், இந்த அளவு பொறுத்து நீங்கள் அதிக அதிக பொறுமைன்ற குணத்தை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு பயம் ஏற்படலாம், இதெல்லாம் ஏற்படலாம். அந்த பயத்தில் நீங்கள் சந்தேகத்துக்கான விளக்கங்களை நான் சொன்ன முறையில் சிந்திச்சு பாருங்க. மேலும் மேலும் சிந்திக்க சிந்திக்க உங்களுக்கு பதில் நல்ல முறையில் உறுதி ஆயிடுச்சுன்னா உங்களால் கண்டிப்பாக பொறுமை, அதிகமான பொறுமையை கடைபிடிக்க முடியும். அதிகமான பொறுமையை கடைபிடிச்சு உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுத்து ஏற்கனவே இருக்கிற கெட்ட குளுக்கோஸ் உடம்பு விட்டு வெளியேற்ற வேண்டிய வேலையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக திரும்பவும் பழைய நிலைக்கு திரும்ப முடியும். அந்த இன்சுலின் அளவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே ரிவர்ஸ் வந்துட்டு அதே கோட்டில் நீங்கள் நிற்க முடியும், கண்டிப்பாக முடியும். அதுக்கான உணவு முறைகள், அதுக்கான பழக்க வழக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன முறையில் சிந்திக்க ஆரம்பிங்க. ஒன்று ஒன்றும் நம்ம கையிலே தான் இருக்குது, நம்ம மனசுல தான் இருக்குது. அதனால சிந்திக்க ஆரம்பிக்கலாம். எந்த நிலையிலும் இயற்கை முறை, இயற்கை முறை, இயற்கை முறைன்னா நமக்கு இயல்பானது அதுதான் இயற்கை முறை. நமக்கு இயல்பா அதில் தான் ஏற்கனவே இருந்தோம். நாம் இன்னைக்கு மாறிட்டோம். மாறிட்ட நிலையில் நம்ம அது சந்தேகமா கேள்வி கேட்குற அளவுக்கு ஆளாயிட்டோம். ஏற்கனவே இருந்து அழகா போயிட்டு இருந்த பாதையை விட்டுட்டு விலகி வேற பாதையில போயிட்டு இந்த ரோட்ல போனா ஊர் போய் சேர முடியுமா, இந்த ரோடுக்கு நான் திரும்ப வர முடியுமா, நாமளே தவறிட்டு நாமளே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் நம்மளுக்கு சீக்கிரம் பதில் கிடைக்க மாட்டேங்குது. இன்னொருத்தர் தவறு விட்டுட்டு நாம் போய் பார்த்தோம்னா நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்துருவோம். நாமளே தவறு விட்டுட்டு நாமளே தேடும் போது நமக்கு புரியவே மாட்டேங்குது. எல்லாமே நாமளே வந்து அந்த இடத்துலயே விட்டுட்டு வேற இடத்துல போய் போய் தேடிக்கிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு இல்லை என்னைக்குமே பதில் நமக்கு பிடிக்க முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, மீண்டும் சிந்திக்க ஆரம்பிங்க. எப்படி இருந்தீங்க, எங்கேருந்து என்னென்ன நடந்தது, உங்க உடம்புல மாற்றம் எந்த வயசுல ஆரம்பிச்சது, அங்க என்னென்ன தவறுகள் பண்ணியிருக்கிறீங்க, இதெல்லாம் நீங்க சிந்திக்க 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 உங்களுக்கு இனிமேட்டு நீங்க பண்ண வேண்டிய வேலைங்க என்னென்ன, எப்படிலாம் நீங்க வாழ்க்கையில நீங்க நடந்து கொள்ளணும், எல்லாமே உங்களுக்குள்ள உணர்த்தப்படும், உங்களுக்குள்ளே உணர்த்தப்படும். இதை நீங்க உணர்ந்தீங்கன்னா கட்டாயமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா மருந்துல இருந்து மீண்டு வந்துடுவீங்க. அதனால இயற்கை முறையில நீங்க பயணிக்கிறது தான் என்னைக்கும் நமக்கு ஆரோக்கியத்தை, நீடித்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முறையா இருக்கும். அதுதான் நம்ம மனுஷனுக்கு இயல்பாகவே கடவுளால கொடுக்கப்பட்ட வழி, சொல்லப்பட்ட வழி.
Thank you so much for watching.